தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளை நல்லோர் குழு, இந்த அழகர் இரணியன் சுந்தரராஜன் இரணியம் சுந்தரராஜன்பட்டி கண்மா, அழகர் கார்டன், இப்படி பல்வேறு அமைப்புகள், ரோட்டரி சங்கம், நம்முடைய சாமி பேர் நம்ம ஜெயக்குமார், என்ன ட்ரஸ்ட்டு, கருமாரியம்மனுடைய ட்ரஸ்டியாக இருக்கிற அறக்கட்டளை நிர்வாகியாக இருக்கிறார் ஜெயக்குமார் அவர்கள் வந்து இந்த சுந்தரராஜன்பட்டி கண்மாயில் முட்புதராக கிடந்துச்சு. அந்த முட்புதரெல்லாம் எடுத்துட்டு சுத்தப்படுத்தி தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளை தலைவர் தினமலருடைய வெளியீட்டாளர் லட்சுமிபதி அவர்கள், நம்முடைய இயக்குனர் உச்சி மகாலிங்கம் அவர்கள், செயலாளர் நம்முடைய ரவி அவர்கள், மற்ற நிர்வாகிகள் நம்முடைய ஆனந்தன் அவர்கள், விஜயராஜன், ராகவன் அவர்கள், இப்படி எல்லாருமே வந்து நல்லோர் குழுவில் செல்வி, மதிப்புக்குரிய அவங்களுடைய ராஜலட்சுமி அவர்கள், வாங்க சாமி வாங்க, எல்லாருமே வாங்க. அவங்களுடைய துப்புரவு தொழிலாளிகள், இங்கே இரண்டு மாணவிகள் சிலம்பத்தில் இருக்க வீராங்கனைகள், இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய அழகு ரமேஷ் அவர்கள், இப்படி எல்லாருமாக இருந்து இதை சொல்கிறாங்க.
எங்க பிள்ளைங்க சார், தூய்மை காவலர்.
இது என்ன மரம்?
இழுப்ப சார், இழுப்ப நம்ம நாட்டு நாட்டு மரம் சார்.
இலுப்பை மரம். இதனுடைய இலுப்பையினுடைய சிறப்பு என்ன?
நம்ம மண் வாழ்க்கை ஏற்ற மரம் வந்து நிழல் அதிகமாக தரும்.
ஆ
பறவைகளுக்கான உணவுகளும் அதில் வந்து.
பாருங்க, ஒரு மரத்தை நட்டு நிழல் தருது, பறவைகளுக்கான உணவு தருது, இப்படி எல்லா சிறப்புகளையும் தரக்கூடிய ஒரு மரத்தை இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே ஒரு ஓய்வு எடுக்கிற நாளாக நினச்சிருப்போம். அந்த ஓய்வு எடுக்கிற நாள் மரத்தின் கீழே ஓய்வு எடுக்கிற நிழல் தருகிற மரத்தை நடுகிற விழாவாக நிகழ்ச்சியாக மாற்றி கொடுத்திருக்கக்கூடிய தன்னுடைய நேரத்தை எல்லாம் மண்ணுக்கான நேரமாக மக்களுக்கான நேரமாக மாற்றி கொடுத்திருக்கிற நல்லோர் குழு ராஜலட்சுமி, செல்வி, மற்ற அனைத்து பேருக்கும் இந்த பகுதி மக்களுக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மழை பெறுவோம், மழை மரம் நடுவோம், மரம் நடுவோம், மழை பெறுவோம்,
மரம் நடுவோம், மழை பெறுவோம்.
மரம் நடுவோம், மழை பெறுவோம். ஜெய்ஹிந்த். தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளை நல்லோர் குழு நம்முடைய இரணியன் சுந்தரராஜன்பட்டி கண்மாயை சுத்தப்படுத்தி முள் புதரா கிடந்த இடத்த அழகான அந்த கண்மாயெல்லாம் சீர்படுத்திட்டு இப்போ மரக்கன்று நட்டு இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. நம்ம Anandan India print printers house Anandan அவர்கள், தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளையுடைய நிர்வாகி கருப்பையா அவர்கள், நம்முடைய ரமேஷ் அவர்கள், மற்ற சகோதரர் மணி அவர்கள், கோபாலகிருஷ்ணன் அவர்கள், தர்ஷினி, சிவானி, பாப்பாத்தியம்மா, நல்லோர் குழு ராஜலட்சுமி, சொர்ணம்,
தூய்மை பணியாளர் தேவி.
தூய்மை பணியாளர் தேவி,
அது வேணாம், இந்த கல்லை போட்டு
சீலைக்காரி தூய்மை பணியாளர்.
சீலைக்காரி தூய்மை பணியாளர், இப்படி எல்லாருமா வந்து அற்புதமான ஒரு மரத்தை நட்டிருக்கிறோம்.
கம்மன் இந்த கண்ணு.
இன்றைக்கு சுந்தரராஜன்பட்டி ஆற்றுல அழகர் இறங்கினாரு. அவர் திரும்பி போகிற போது சுந்தரராஜன்பட்டி கம்மா அழகாக மாறிக்கொண்டிருக்கிறது. அழகருக்கு நன்றி. இந்த கார்டன் அழகர் கார்டன் பகுதி மக்களுக்கு நன்றி. தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளை சிறப்பான முயற்சி எடுத்திருக்கிறது. அதனுடைய தலைவர் ஐயா லட்சுமிபதி அவர்களுக்கும், அதனுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய உச்சி மகாலிங்கம், செயலாளர் ரவி அவர்கள், மற்ற விஜயராஜன், நிர்வாகிகள் ராகவன் அத்தனை பேருக்கும், நேதாஜி சுவாமிநாதன் அத்தனை பேருக்கு நம்முடைய நன்றி, வாழ்த்துக்கள். மரங்கள் வளரட்டும், நாடு செழிக்கட்டும், மழை துளி உயிர் துளி, மரம் நடுவோம் மழை பெறுவோம். மரம் நடுவோம், மரம் நடுவோம், மரம் நடுவோம்.
சுந்தரராஜன்பட்டி கண்மாய் இரணியன் சுந்தரராஜன்பட்டி தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளையின் சார்பாக ஏப்ரல் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இரண்டு நாட்கள் அந்த கண்மாய் சுத்தப்படுத்துகின்ற பணி தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளை, நல்லோர் குழு, ரோட்டரி சங்கம், நம்முடைய இரணியம் அழகர் கார்டன் குடியிருப்போர் சங்க தலைவர்கள், நிர்வாகிகள், சிலம்ப பயிற்சி பள்ளியிலிருந்து வந்தவர்கள் அனைவரும் இருந்து இந்த நிகழ்வை சிறப்பித்தார்கள். ஒரு கண்மாய் முட்புதராக கிடந்த கண்மாய் தூர்வாரப்பட்டது, கண்மாய் கரை சீரமைக்கப்பட்டது, மரங்கள் நடப்பட்டிருக்கிறது. இத்தனை பணிகளும் ஒரே நாளில் செய்து இரண்டு நாட்களில் செய்து சிறப்பித்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்ற நற்பணிகள் தொடரும். தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளை மதுரை மாரியம்மன் தெப்பக்குளத்தை தண்ணீர் நிறைந்ததாக மாற்றியிருக்கிறது. மதுரை நகரை நீர்மிகை நகராக மாற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறோம். ஜெய்ஹிந்த்.